அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பிரியமான சகோதரிகளே, அல்லாஹுவின் அருளும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். இன்று நாம் நமது வீடுகளிலேயே மிக முக்கியமான ஓர் இடத்தை பற்றி பேசப்போகிறோம். நமது சமையலறை. சமையலறை ஒரு வீட்டின் இதயம் என்று கூறுவார்கள். நமது குடும்பத்தின் ஆரோக்கியமும் ஆற்றலும் அங்கே தயாரிக்கப்படும் உணவின் மூலம்தான் நிலை பெறுகிறது. ஆனால் அது வெறுமனே உணவு சமைக்கும் ஓர் இடம் மட்டுமல்ல. ஒரு முஸ்லிம் பெண்ணை பொறுத்தவரை சமையலறை என்பது அதிக நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய, அல்லாஹுவின் பரக்கத் எனும் அருள் நிரம்பக்கூடிய ஓர் இடமுமாகும். ஆனால் நாம் அறியாமல் செய்யும் சில அற்பமான தவறுகளால் இந்த பரக்கத்தை நாம் இழந்துவிடவும், அதற்கு பதிலாக வீடுகளில் நோய்களும் வறுமையும் நுழைவதற்கும் காரணமாக அமையலாம். அவ்வகையில் நமது சகோதரிகள் சமையலறையில் சாதாரணமாக செய்யக்கூடிய ஆனால் மிகவும் பாரதூரமான நான்கு தவறுகளைப் பற்றி இன்று நாம் நினைவூட்டுகிறோம். அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. அதில் முதலாவது விஷயம், உணவுப் பொருட்களும் தண்ணீரும் உள்ள பாத்திரங்களை திறந்து வைப்பது. இது நம்மில் பலர் கவனிக்காத ஒரு விஷயம். இரவிலோ பகலிலோ ஆகட்டும், சமைத்த பாத்திரங்களையும் தண்ணீர் வைத்த பாத்திரங்களையும் ஒரு மூடியால் மூட நாம் பல சமயங்களில் மறந்துவிடுகிறோம். இதில் இரண்டு தீமைகள் உள்ளன. ஒன்று, நம் அனைவருக்கும் தெரிந்த சுகாதாரக் கேடு. திறந்து வைக்கப்பட்ட உணவிலும் பானங்களிலும் ஈ, கொசு மற்றும் பிற பூச்சிகள் வந்து அமரும். அவை பலவிதமான நோய் கிருமிகளையும் அசுத்தங்களையும் அதில் சேர்த்துவிடும். இந்த உணவை உண்பதன் மூலம் நமது குழந்தைகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பலவிதமான நோய்கள் ஏற்பட இது காரணமாகும். ஆனால் அதைவிடவும் கனதியான ஓர் ஆன்மீக அம்சமும் இதில் உள்ளது. நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது கவனிக்கத்தக்கது. ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஒரு ஹதீஸில் இவ்வாறு காணப்படுகிறது: நீங்கள் இரவு நேரமாகிவிட்டால் உங்கள் பாத்திரங்களை மூடி வையுங்கள்.
தண்ணீர் நிரப்பிய பாத்திரங்களின் வாயை கட்டி மூடி வையுங்கள். கதவுகளை அடையுங்கள். விளக்குகளை அணையுங்கள். ஏனெனில் ஷெய்தான் மூடப்பட்ட கதவுகளை திறக்க மாட்டான். கட்டப்பட்ட பாத்திரங்களை அவிழ்க்க மாட்டான். மூடி வைக்கப்பட்ட பாத்திரங்களை திறக்கவும் மாட்டான். சஹீஹ் முஸ்லிம். இந்த ஹதீஸிலிருந்து எவ்வளவு தெளிவாக விஷயங்கள் போதிக்கப்படுகின்றன. பிஸ்மி சொல்லாமல், அல்லாவின் பெயரை குறிப்பிடாமல் திறந்து வைக்கப்படும் பாத்திரங்களில் ஷெய்தான் தனது தீங்குகளை செய்வான் என்றும் உணவின் பரக்கத்தை அகற்றிவிடுவான் என்றும் அறிஞர்கள் விளக்குகின்றனர்.
எனவே இனிமேல் ஒரு பாத்திரம் கூட நாம் திறந்து வைக்க வேண்டாம். ஒரு மூடி இல்லை என்றால் அதன் குறுக்கே ஒரு கரண்டியையோ அல்லது மரத்துண்டையோ வைத்து பிஸ்மில்லாஹ் என்று சொன்னால் கூட போதுமென்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த ஒரு சிறிய பழக்கம் நமது உணவையும் ஆரோக்கியத்தையும் ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க உதவும். இனி இரண்டாவது தவறுக்கு வருவோம். கூட்டிப் பெருக்கிய குப்பைகளை சமையலறையில் ஓரிடத்தில் குவித்து வைப்பது. வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்திருப்பது ஈமானின் ஒரு பகுதி என்று போதித்த மார்க்கம் இஸ்லாம். நாம் வீட்டின் மற்ற பகுதிகளையெல்லாம் கூட்டிப் பெருக்கி அந்த கழிவுகளையெல்லாம் சமையலறையின் ஒரு மூலையில் கொண்டு வந்து குவித்து விடுவோம். பிறகு அப்புறப்படுத்தலாம் என்று கருதி அங்கே வைப்போம். இது மிகவும் ஆபத்தான ஒரு பழக்கம். முதலாவதாக அது சமையலறையின் சுத்தத்தையும் அழகையும் கெடுக்கிறது. உணவு சமைக்கும் இடத்தில் கழிவுகளை குவித்து வைப்பது நோய்களை வரவழைக்கும். ஆனால் அதையும் தாண்டி அத்தகைய அசுத்தமான இடங்கள் ஷைத்தானுக்கு மிகவும் பிடித்தமான இடங்களாகும். எங்கே அசுத்தம் உள்ளதோ அங்கே பரக்கத்து குறையும். நமது குடும்பத்திற்கு உணவளிக்கும் அல்லாவின் அருளான ரிஸ்க், அதாவது உணவூட்டம் தயார் செய்யப்படும் இடம்தான் சமையலறை. அந்த இடம் எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். கழிவுகளை குவித்து வைப்பது வீட்டிற்குள் வறுமை நுழைவதற்கான
ஒரு காரணமாக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே கூட்டி பெருக்கிய உடனேயே அந்த கழிவுகளை அதற்கான இடத்தில் அப்புறப்படுத்துங்கள். சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது அல்லாஹுவின் பரக்கத்து இறங்க காரணமாக அமையும். மூன்றாவது விஷயம், ஒருவேளை நாம் எல்லோரையும் விட அதிகமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, தேவைக்கு அதிகமாக உணவு சமைத்து அதை வீணாக்குவது. இது இன்று நமது சமூகத்தில் மிகவும் பரவலாக காணப்படும் ஒரு தீய பழக்கம். பலவிதமான பதார்த்தங்களை சமைப்பார்கள். அனைவரும் உண்டு மீதம் வருவதை அடுத்த நாளுக்கு கூட பயன்படுத்தாமல் எடுத்து கொட்டி விடுவார்கள். இது அல்லாஹு சற்றும் விரும்பாத ஒரு காரியம். திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. சூரத்துல் ஆராஃப் முப்பத்தி ஒன்று. உணவு அல்லாஹுவின் மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று. அந்த அருட்கொடையை அற்பமாக கருதி குப்பை தொட்டியில் வீசுவது பெரிய நன்றி கெட்டத்தனமாகும். இவ்வாறு நன்றி கெட்டத்தனம் செய்பவர்களின் அருட்கொடைகளை அல்லாஹ் அகற்றி விடுவான். அது வறுமைக்கும் உணவு பற்றாக்குறைக்கும் காரணமாக அமையும். நாம் ஒருவேளை வயிறு நிறைய உண்டுவிட்டு மீதத்தை வீசும்போது உலகில் ஒருவேளை உணவுக்காக யாசிக்கும் பட்டினியால் இறக்கும் லட்சக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் உணவை வீணாக்கவில்லை. அவர்களின் வீட்டில் பல நாட்கள் அடுப்பு புகையாமல் இருந்திருக்கிறது. கிடைத்தது எதுவோ அதை மகிழ்ச்சியுடன் உண்டு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருந்தார்கள். எனவே நாம் தேவைக்கு மட்டும் உணவு சமைக்க பழகிக் கொள்வோம். மீதம் வந்தால் அதை அழகாக பாதுகாத்து வைத்து பின்னர் பயன்படுத்துவோம். அல்லது ஏழைகளுக்கு கொடுப்போம். அதுவும் இல்லையெனில் பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ கொடுப்போம். ஒரு பருக்கை சோறு கூட அநியாயமாக வீணாகாமல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நான்காவதும் இறுதியுமான விஷயம், தரையில் விழுந்த உணவை எடுக்காமல் தவிர்ப்பது. சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதோ அல்லது பரிமாறும்போதோ ஒரு பருக்கை சோறோ அல்லது உணவின் ஒரு துண்டோ கீழே விழுந்துவிட்டால் பலர் அதை எடுக்க மனமின்றி தவிர்ப்பதை பார்க்கலாம்.
இது சரியான முறையல்ல. நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக இதை கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவரது உணவு கவளம் கீழே விழுந்துவிட்டால் அதில் ஒட்டியிருக்கும் அசுத்தத்தை நீக்கிவிட்டு அதை அவர் உண்ணட்டும். அதை ஷைத்தானுக்கு விட்டுவிட வேண்டாம். சஹீஹ் முஸ்லிம். அல்லாஹு அக்பர். ஒரு சிறிய உணவு துண்டுக்கு கூட எவ்வளவு மரியாதை காட்ட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். கீழே விழுந்தால் அதிலுள்ள தூசியையோ அழுக்கையோ தட்டிவிட்டு அதை உண்ண வேண்டும். ஷைத்தானுக்கு விட்டுவிடக்கூடாது. நமது உணவின் எந்த பகுதியில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை அந்த கீழே விழுந்த ஒரு பருக்கையில் தான் நமது உடலுக்கு தேவையான பரக்கத் முழுவதையும் அல்லாஹ் வைத்திருக்கலாம். அதை நாம் அலட்சியமாக தள்ளும்போது அந்த பரக்கத்தை தான் நாம் இழக்கிறோம். எனவே இனிமேல் ஒரு துளி தண்ணீரோ ஒரு பருக்கைச் சோறோ தரையில் விழுந்தால் அதை வீணாக்காமல் பயன்படுத்த நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிரியமான சகோதரிகளே, இன்று நாம் பேசிய இந்த நான்கு விஷயங்களும் கவனித்தால் மிகவும் அற்பமானவையாக தோன்றலாம். பாத்திரத்தை மூடி வைப்பது, கழிவுகளை உடனே அப்புறப்படுத்துவது, உணவை வீணாக்காமல் இருப்பது, கீழே விழுந்ததை எடுத்து உண்பது. ஆனால் இந்த சிறிய பழக்கங்கள் நமது வாழ்வில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நமது சமையலறை பரக்கத் நிறைந்த ஓரிடமாக மாறும். நோய்களும் துன்பங்களும் நமது வீடுகளை விட்டும் அகன்றுவிடும். வறுமை நீங்கி வளம் பெருகும். இவையெல்லாம் அல்லாஹ்விடமும் அவனது அருட்கொடைகளிடமும் நாம் காட்டும் நன்றியின் மற்றும் மரியாதையின் ஒரு பகுதியாகும். செய்யும் ஒவ்வொரு சிறிய காரியத்திலும் அல்லாஹ்வை நிலைத்தால், அவனது சட்டங்களை பேணினால் நமது வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிகரமானதாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வீடுகளிலும் குடும்பங்களிலும் அவனது பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் சதா பொழியச் செய்வானாக. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்யும் தவறுகளை அவன் மன்னித்தருள்வானாக. இஸ்லாமிய போதனைகளுக்கு ஏற்ப நமது வாழ்க்கையை சீரமைக்க இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ அலைக்குமுஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.